சமீபத்தில் வடைப்பேச்சு பிஸ்மி வந்து ஒரு வீடியோவில் பேசும்போது லாஸ் ஆன குட் பேட் அக்லி அஜித்துக்கு எதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார் போல். சரி, அஜித்துக்கு எதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படிங்கிறது இருக்கட்டும், உனக்கு எதுக்கு முதல்ல இந்த பேட்டி இப்படின்னு நம்ம கேட்கல, அஜித் ரசிகர்கள் கேட்பாங்கல்ல. ஏன்னா வயிறு வளர்க்கணும், வயிறு வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பேட்டியை கொடுத்து அந்த பேட்டிக்கு காசை வாங்கிட்டு ஏதாவது கான்ட்ரவர்சியாக பேச வேண்டியது, அதுவும் திருப்பி எந்த விஷயங்களும் பேசாத பிரபலங்களாக பார்த்து பேச வேண்டியது. குறிப்பாக தலைவர் ரஜினியாக இருக்கட்டும் அல்லது அஜித் அவர்களையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்களை வந்து அவங்க திருப்பி ரிட்டன் எதுவும் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால வாய்க்கு வந்ததை பேச வேண்டியது, பாடி ஷேமிங் பண்ண வேண்டியது, வயசாயிருச்சு, கிழவன் ஆயிட்டாங்க, குண்டாக இருக்காங்க, அப்படி இருக்காங்க, வெள்ளை முடி அப்படி இப்படின்னு எதேதோ பேசிகிட்டு இருக்கானுங்க. அதே விஜய் அவர்களை பற்றி யாராவது பேசிட்டாங்கன்னா உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க, விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு சப்போர்ட்டாக பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் அஜித் அவர்கள் ரஜினி அவர்கள்னால் அவங்களுக்கு வந்து எதிராக பேச வேண்டியது. படமே நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது, அதுக்குள்ளே இவனுங்க வந்து படம் லாஸ் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ எந்த அளவுக்கு இவனுங்க வன்மத்தை வச்சுருப்பானுங்க. இவனுங்களுக்கு முதல்ல சினிமான்னா என்னன்னே தெரியாது. சும்மா இவனுங்க வாய்க்கு வந்ததை அடித்து விட்டுட்டு என்னமோ இன்டலெக்சுவல் மாதிரியே பேசுகிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறது, இந்த சினிமாவை ரசிக்கிற ரசிகர்கள் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் முட்டா பயலுக மாதிரியும் இவங்க வந்து கொண்டாட்டம் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க, இந்த ஒரு நடிகரை தலையில் வச்சு கொண்டாடுறாங்க, இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படின்னு பேசுகிறானுங்க. அவன் அவனுக்கு எது சந்தோஷமோ அதை பண்ணுறானுங்க. இவனுங்களுக்கு என்ன அதில் வந்தது? இவனுங்களையே அதே சினிமாவை வச்சு தான் வயிற்று பொழப்ப ஓட்டுறானுங்க. ஒரு படம் வந்துச்சுன்னா அந்த படம் வந்து இவ்வளோ வசூலாச்சு, தயாரிப்பாளருக்கே தெரியாததெல்லாம் சொல்லுவானுங்க. இவனுங்களுக்கு பிடிச்ச ஆள் வேண்டப்பட்ட ஆள் அப்படின்னா வசூலை கூட்டி சொல்லுவானுங்க. அதே பிடிக்காத ஆளுன்னா அந்த படம் லாஸு அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்புவானுங்க. இவனுங்களுக்கு என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்து இவனுங்கக்கிட்ட தான் கணக்கு காட்டுற மாதிரியே பேசுவானுங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர்களை பற்றி அல்லது நடிகைகளை பற்றி எல்லாரை பற்றியும் இவனுங்க பேசுகிறானுங்க. ஆனால் ரசிகர்களை பற்றி அவனுங்க முட்டாளுக, அவனுங்க இந்த மாதிரி அந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு இவனுங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? இதெல்லாம் போக இவனுங்களுக்கு ஒரு கூட்டம், இவனுங்க சொல்கிற பொய் பித்தலாட்டங்களை கேட்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு வருத்தமாக இருக்குது. சரி, சினிமாவை நாசம் பண்ணக்கூடிய சில ஆட்களில் இந்த மூன்று பேரும் முக்கியமான நபர்கள்.